Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய பூ போல் நல்லா சாஃப்டான பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் கார பிடி கொழுக்கட்டையும் எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. வாணலியில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பும் எள்ளும் வறுத்து நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்க்க விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். லேசாக வாசனை வந்ததும் பாசிப்பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேங்க. இதை வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இதையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட பயன்படுத்தலாம். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கப்போடைய அளவு வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்புங்க. இதில் 1 கப் வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லம் நல்லா கரையட்டும். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு இல்லைங்களா? இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கொழுக்கட்டை வந்து அரிசி மாவில் பயன்படுத்தி செஞ்சுருக்கோங்க. அரிசி மாவு வந்து வறுத்த அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு டைரெக்டாக பயன்படுத்திக்கிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். வெள்ளத்தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் இதில் வறுத்த பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு ஒரு நிமிஷம் கழித்து வறுத்த எள், கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கும்போது இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யுடைய வாசனை பிடிக்காதவங்க 1 டீஸ்பூன் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ஸ்வீட்டுன்றனால இனிப்புன்றனால 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வரும்போது அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்திக்கோங்க. அரிசி மாவை சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கட்டி எதுவும் கட்டாதுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்திங்கன்னா கட்டி எதுவும் கட்டவே கட்டாது. மாவு மாவாக இந்த மாதிரி பவுடராக இல்லாமல் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது தண்ணி அளவு பத்தாதோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் 1 கப் அளவுக்கு தண்ணின்றதே கரெக்டாக இருக்கும். 1 கப் மாவுன்னா 1 கப் தண்ணி, 1 கப் அளவுக்கு வெல்லம், இது வந்து கரெக்டான அளவு இருக்கும். இப்படி மாவெல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா கலந்து வந்ததும் இப்போ ஒரு மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். இது சூடு ஆறினதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்து கொஞ்சம் சூடு ஆறணுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது காரப்பிடி கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துடலாம். பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டு கொஞ்சம் லேசாக கலர் மாறி வரட்டும். பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் ரெண்டுமே சேர்க்கும்போது அதோடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இதுவும் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு தான் எடுக்க போகிறோம். அதுக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து கல்லுப்பு பயன்படுத்துகிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வரும்போது ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். காரப்பிடி கொழுக்கட்டை, இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெண்டுலேயுமே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கும்போது அதோட சுவை வந்து நல்லா அருமையாக இருக்கும். தேங்காயை சேர்த்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும்போது அதே கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விட்டு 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 கலந்து விட்டால் கட்டி கட்டுமோன்ற பயப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. கட்டியெல்லாம் கட்டாது, ரொம்ப சுலபமாக மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எப்படி இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோமோ அதே மாதிரி இதையும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சரியாக ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டைக்கு பிடிச்சி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா சூடு ஆறி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், தண்ணியோடு சேர்ந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கான மாவு வந்து பாருங்கள் நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு இட்லி தட்டோ அல்லது ஸ்டீமர் பிளேட்டோ எடுத்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கைகளில் இப்படி அழுத்தி அழுத்தி பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மாவு எடுத்து லேசாக உருட்டி உங்கள் விரலுடைய அச்சு அதில் படுற மாதிரி இந்த விரலுடைய அச்சு அதில் படுற மாதிரி அழுத்துனீங்கன்னா அழகாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பிடி கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கப் மாவுக்கு உங்களுக்கு 15லேருந்து ஒரு 16 17 கிட்ட வரும் இந்த சைஸில். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் உள்ளே இந்த இட்லி தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும், இனிப்பு பிடி கொழுக்கட்டை. அதே மாதிரி இப்போ காரத்துக்கும் நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மிளகாயெல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது கடிப்பட்டால் காரமாக இருக்கும். பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாயெல்லாம் நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டைகளாக வந்து பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. எடுத்து பிடிக்கும் போதே தெரியுதுங்க மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இது எவ்வளோ நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு 10-12 மணி நேரம் ஆனாலுமே ரெண்டு கொழுக்கட்டையுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இதுவும் பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15-17 கிட்ட வந்திருக்கு. இப்போ நம்ம வச்ச இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது கொஞ்சம் சூடானதும் காரப்பிடி கொழுக்கட்டை உள்ளே வச்சிடலாம். இதையும் மூடி வச்சிடலாங்க. சரியாக ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அவ்வளோதான், இதுவும் சூப்பராக வெந்துருச்சுங்க. ரெண்டு பிடி கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரிமாறிடலாம். பிரசாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.